நம்ம நயன்தாராவும் விக்னேஷ் சிவன் அவர்களும் காதலித்து திருமணங்களை பண்ணிட்டாங்க. இதுல நான் நயன்தாராவுடைய காதல் தோல்வி எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவனோட காதல் தோல்வி பத்தி அவர் முதல் முறையா வந்து காதல் காதலர் தினமான இன்று வந்து பகிர்ந்திருக்கிறாரு. ஒரு நிகழ்ச்சியிலையும் அதை பத்தி பேசியிருக்கிறாங்க. நான் காதலித்த பெண் மிகவும் வந்து மாடர்னா மாடர்னானவள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என் அம்மா ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர். ஒரு முறை தீபாவளிக்கு முதல் முறையாக காதலியை வந்து வீட்டிற்கு வர வைத்திருந்தேன். தீபாவளிக்கு வந்து அவங்க வந்து பாரம்பரிய உடையில எல்லாரும் காத்திருந்தோம். ஆனா இவங்க வந்து கேஷுவலா டிஷர்ட் மற்றும் ஜீன்ஸ் போட்டு வந்திருந்தது எங்க அம்மாவுக்கு கொஞ்சம் பிடிக்கல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து அம்மாவுக்கு வந்து அவங்கள பிடிக்கல, அதே மாதிரி அவங்களுக்கு வந்து அம்மாவையும் பிடிக்கல. உதாரணத்துக்கு வீட்டில் இருந்த ஒரு கரண்டியில வந்து ஒரு டிஷ்ஷோ எடுத்தா அடுத்த கரண்டிலையும் அதே எடுப்போம். அதை வந்து இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் அவங்களுக்கும் வந்து நிறைய பிடிக்காம பிடிக்காம குடும்பத்துக்கு வந்து செட் ஆகாமவே இருந்தது. ஒன்பது வருடங்கள் நாங்கள் ரிலேஷன்ஷிப்ல இருந்தோம். ஆனால் அது வந்து சுமூகமானதாக வந்து நடைபெறலை. குடும்பத்திற்கு செட் ஆகாத காரணத்தினால எங்களுடைய காதல் பிரேக்கப் ஆகிட்டு அதுக்கப்புறம் நயன்தாராவை வந்து நாங்கள் வந்து காதலித்து திருமணம் ப பண்ணதை வந்து எல்லாருக்குமே தெரியுங்கிறத வந்து அவர் வந்து சொல்லியிருந்தாரு. முதல் காதல் தோல்வியில் முடிந்தாலும் தற்போது தனது காதல் மனைவியை அவர் nayanthara வந்து பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாகவும் உள்ளோம் அப்படின்னு சொல்லியும் கூறியிருக்கிறாரு. இதை பத்தியான உங்க கமெண்ட் என்னன்னு தெரிவிங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.